செவ்வந்தியின் தாய் மற்றும் சகோதரன் முன்கூட்டியே அறிந்திருந்த ரகசியம், போலீசார் தகவல். முடிந்தால் செய்து காட்டுங்கள், அனுர அரசுக்கு சவால் விடுத்த அர்ச்சுனா எம்பி. பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை, சற்று முன் வெளியான அறிவிப்பு. ஜனாதிபதியின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல், புலனாய்வு பிரிவு எச்சரிக்கை. ஓடாத மூன்று விமானங்களுக்கு ஒன்பது லட்சம் டாலர்கள் செலுத்தியமை அம்பலம். இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள அறிவிப்பு. தனியார் பேருந்து மோதி பெண்ணொருவர் பலி, ஒருவர் வைத்தியசாலையில். கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பிச் செல்லவில்லை என்றும் அவர் நாட்டில் பதுங்கியிருப்பதாக தகவல் கிடைத்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். சந்தேக நபர் நாட்டை விட்டு தப்பிச் செல்லக்கூடிய அனைத்து கடல் வழிகள் மற்றும் விமான நிலைய வழிகளும் பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் தடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது தலைமறைவாகியுள்ள இசாரா கடுவல பகுதியில் உள்ள ஒரு விடுதியில் வைத்து கொலைக்கு தேவையான துப்பாக்கியை துப்பாக்கிச் சூடு நடாத்தியவருக்கு வழங்கியுள்ளார். இது தொடர்பாக நடாத்தப்பட்ட நீண்ட விசாரணைகளில் சந்தேக நபரின் தாயார் மற்றும் சகோதரருக்கும் இந்த கொலை குறித்து தெரியும் எனவும் அதற்கு முன்னர் அவர்களது இது தொடர்பாக தொலைபேசி உரையாடல்களை பரிமாறிக்கொண்டதாகவும் தெரியவந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக சந்தேக நபரின் தாயார் மற்றும் சகோதரரை குற்றப்புலனாய்வு பிரிவு நேற்று இரவு கைது செய்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரதான சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி கரோயின் குற்றச்சாட்டில் விளக்கமறியலில் இருந்து விடுவிக்கப்பட்டவர் என்பதும் தெரியவந்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குங்கள், நாங்கள் பில்லியன் டிரில்லியன் கணக்கான நிதியை கொண்டு வருகின்றோம் என யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். சீனாவிடமும் இந்தியாவிடமும் நீங்கள் பிச்சை எடுத்துவிட்டு அதில் எங்களுக்கு பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் ஒன்று வீதத்தை பிச்சை போடுகின்றீர்கள் என்று ராமநாதன் அர்ஜுனா கடுமையாக சாடினார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் ஆறாம் நாள் விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து வெளியிடுகையில், வரவு செலவு திட்டத்தில் வடக்குக்கு ஏதோ பெரிதாக ஒதுக்கிவிட்டதாக கூறுகின்றீர்கள். தமிழர்கள் பிச்சை எடுப்பதற்கு தயாராக இல்லை என்பதை உங்களுக்கு சொல்கின்றேன். எனது சகோதரர்கள் வெளிநாடுகளில் இருக்கின்றார்கள். முடிந்தால் நீங்கள் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குங்கள். நாங்கள் உங்களுக்கு பில்லியன் டிரில்லியன் கணக்கான பணத்தை கொண்டு வருகின்றோம். நாங்கள் உங்களுக்கு பிச்சை போடுகின்றோம். சீனாவிடமும் இந்தியாவிடமும் நீங்கள் பிச்சை எடுத்துவிட்டு அதில் எங்களுக்கு பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் ஒன்று வீதத்தை பிச்சை போடுகிறீர்கள்.
கைத்தொழில் துறைக்கு நீங்கள் மொத்தமாக ஒதுக்கிய மொத்த செலவினத்தில் ஒன்று தசம் ஐம்பத்தி நாலு வீதம் கே கே எஸ்ஐ நாங்கள் கட்டுவோம். முடிந்தால் கே கே எஸ்ஐ எங்களிடம் தாருங்கள், நாங்கள் உங்களுக்கு சீமைத்து தருகின்றோம். வடக்கு கிழக்கில் இருந்து நாங்கள் உங்களுக்கு எல்லாம் தந்தோம். ஆனால் நீங்கள் எமது உதிரங்களை எடுத்துவிட்டு இப்போது பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் அளவில் பிச்சை போடுகின்றீர்கள். யாழ் மாவட்ட அரசு அதிபரின் மகன் அரச வாகனத்தை கொண்டு போய் மோதி உடைத்துள்ளார். இந்நிலையில் அரசு அதிபர் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான நிதியில் ஐம்பத்தி ஆறு மில்லியன் ரூபாவில் முப்பத்தி ஐந்து மில்லியன் ரூபாவை எடுக்கப் போகிறாராம். அப்படியானால் நாங்கள் என்ன தேங்காய்களா? அரசியல் கைதிகளை விடுவிப்பதாக ஜனாதிபதி கூறினார். ஆனால் நீதியமைச்சர் அரசியல் கைதிகள் இல்லை, இருந்தால் பட்டியல் தாருங்கள் என்று கேட்கிறார். இது கேவலம். கிளீன் ஸ்ரீலங்கா செயலணியில் ஒரு தமிழன் முஸ்லீம் இருக்கிறார்களா? இல்லை. இதுதான் உங்கள் நல்லிணக்கம். இவற்றை சொன்னால் நாங்கள் மோசமானவர்கள், அரசுடன் டீல் வைத்துக் கொள்ளும் tamil பிரதிகள் நல்லவர்கள் என்பார்கள் என யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களில் உள்ள tamil பாடசாலைகளுக்கு இருபத்தி ஏழாம் திகதி வியாழக்கிழமை விசேட விடுமுறை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நாளைய மகா சிவராத்திரி தினத்தை முன்னிட்டு இந்த விசேட விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இந்த விடுமுறைக்கான கற்றல் நடவடிக்கைகள் பிறிதொரு நாளில் மேற்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மகா சிவராத்திரி தினத்தை முன்னிட்டு வடமாகாணத்தில் உள்ள tamil பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை வழங்கப்படும் என வடமாகாண ஆளுநர் நா வேதநாயகன் கடந்த இருபது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் திகதி அறிவித்துள்ளார். அதன்படி விடுமுறை வழங்கப்படும் தினத்திற்கு பதிலாக மார்ச் முதலாம் திகதி பாடசாலைகள் நடைபெறும் என வடமாகாண ஆளுநர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பொது இடங்களில் பொதுமக்கள் கூட்டங்களில் பங்கு கொள்வது அவரது பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக அரச புலனாய்வு அமைப்புகள் அடையாளம் கண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து ஜனாதிபதிக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக நாட்டில் தற்போது பாதாள உலக குழு நடவடிக்கைகள் படிப்படியாக அதிகரித்து வருவதாகவும் அந்த பாதாள உலக நடவடிக்கைகளுக்கு பின்னால் வேறு ஏதேனும் செல்வாக்கு உள்ளதா என்ற சந்தேகம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே பாதாள உலக நடவடிக்கைகளுக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் என்பது குறித்து புலனாய்வு அமைப்புகள் தொடர்ந்து விசாரணை நடாத்தி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய பாதுகாப்புக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை என்று ஜனாதிபதியும் அரசாங்கமும் கூறியிருந்தாலும் இந்த நேரத்தில் ஜனாதிபதியின் பாதுகாப்பு குறித்து உத்தரவாதம் அளிக்க அவரது பாதுகாப்பு கண்டிப்பாக உறுதி செய்யப்பட வேண்டும் என்று பல கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக பொதுமக்களுடன் ஜனாதிபதி நேரடியாக கலந்து கொள்வதை குறைக்க வேண்டும் என பாதுகாப்பு படையினர் ஜனாதிபதிக்கு அறிவுறுத்தியுள்ளதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கன் விமான சேவைக்கு சொந்தமான மூன்று விமானங்கள் பல ஆண்டுகளாக பயன்படுத்தாமல் இருந்த போதிலும் அவற்றிற்காக மாதாந்தம் ஒன்பது லட்சம் டொலர்கள் தவணைகளாக செலுத்தப்பட்டுள்ள விடயம் இன்று நாடாளுமன்றத்தில் தெரிய வந்துள்ளது. நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் கலாநிதி ஹர்ஷன சூரியபெரும இன்று நாடாளுமன்றத்தில் இது தொடர்பாக கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். இதன்போது பிரதி அமைச்சர் மேலும் கூறுகையில், ஸ்ரீலங்கன் விமான சேவையிடம் மொத்தம் இருபத்தி இரண்டு விமானங்கள் உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். தற்போது பிரதான விமான சேவைக்கு மூவாயிரத்தி நூற்றி தொன்னூற்றி நான்கு பணியாளர்களும் மூலோபாய வணிக அலகுகளில் இரண்டாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி இரண்டு பணியாளர்களும் பணிபுரிவதாக பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். விமான சேவையை வலுப்படுத்தும் நோக்கில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஐந்தாண்டு திட்டம் ஒன்று செயல்படுத்தப்பட்டுள்ளதாகவும் இந்த திட்டங்கள் தொடர்பாக அமைச்சு ஆய்வு செய்து வருவதாகவும் ஹர்ஷன சூரியபெரும தெரிவித்துள்ளார். அதன்படி இந்த ஐந்து ஆண்டுகளில் விமான சேவையானது செயல்பாட்டு லாபத்தையும் அரசின் ஒத்துழைப்பையும் எதிர்பார்ப்பதாகவும் பிரதி அமைச்சர் இதன்போது தெரிவித்துள்ளார். ஒரு லட்சத்தி நாற்பதனாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் இன்று ஏல விற்பனையின் ஊடாக வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இதன்படி தொன்னூற்றி ஒரு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்டு இருபத்தி ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் நூற்றி எண்பத்தி இரண்டு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்டு அறுபத்தி ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏலத்தில் விற்பனை செய்யப்பட்டுள்ளன. அத்துடன் முன்னூற்றி அறுபத்தி நான்கு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்டு ஐம்பதனாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையினூடாக வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய வங்கி அறிவித்துள்ளது. எல்ல போலீஸ் பிரிவில் உள்ள பதுளை பண்டாரவளை வீதியின் கல்பே பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து நேற்று இடம்பெற்றுள்ளதுடன் பதுளையில் இருந்து பண்டாரவளை நோக்கி பயணித்த தனியார் பஸ் ஒன்று வீதியோரம் நின்று கொண்டிருந்த இரண்டு பெண்கள் மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த பெண்கள் இருவரும் தெமோதர வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் அவர்களில் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் பண்டாரவளை கல்பே பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது வயதுடைய பெண் ஆவார். சடலம் தெமோதர வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் விபத்து தொடர்பில் பஸ்ஸின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை எல்ல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.